Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
என்ன வரத்தை கொடுத்தீங்க?
சாட்டையால அடிக்கானே
உங்க
சொல்லி
அடிக்கானே.
பெண்கள்
சாமி பகவானே, அந்த பொல்லாத வாவிக்கு என்ன வரத்தை கொடுத்தீங்களோ?
என்னம்மா இந்த வரத்து வாரணை சாமி.
இவனை சாரேத்த குடிக்கத்திலே சாட்டையால் அடிக்கா, மாதம் மாசம் உங்க சொல்லி மண்டையில அடிக்கா, பூணூல களத்தை சொல்லி
சரி, கொடுமை பெடதியில தான் அடிக்கியா.
1000 விட்டு ஐயர்களை ஆண்டவுடைய காமாட்டு வந்து அழுகிறாங்க.
ஆமா சாமி.
அப்பந்தான் பகவான் நினைக்கார் பாருங்க, ஆஹா நம்ம மக்களுக்கு வேதனையில கொடுத்துட்டோம், நல்லவனை போல் நடிச்சுட்டான வரமச்சண்டாலே இவன் ஆறாயிரம் ஆயிரத்தாஞ்சாவில ஈயாயிரம் எருமார்த்த கேட்டான்.
எப்படி என்ன அடடடா ஏமாத்திட்டானே, நம்மளும் கொடுத்துட்டோம்,
ஒரு ரத்தம் பூமியில விழுந்தா ஓராயிரம் மகடாரம் இருக்குன்னு அர்த்தம் கேட்டான்.
அதவும் கொடுத்தாச்சு.
ஆனால் அவன் இன்ன ஒரு வரம் கேட்கல.
சரி, நம்மளும் கொடுக்கலை,
பெண்ணால் கேட்டானா?
அவன் கேட்கல, நம்மளும் கொடுக்கல.
ஏன் கேட்கல?
பெண்கள் தானே அவளால என்ன முடியும்?
பெண்கள் வந்து இடத்த லேசம் அடிச்சுட்டான்.
ஆமையா,
இத பெண்ணால் அனுபவத்தை கேட்கல.
நம்மளும் கொடுக்கலை.
அப்படி யாரால் அடிக்க முடியும்?
8 முட்டையில வருகிற அட்டகாளியர்கள் 8 பேரால தான் முடியும்.
8 முட்டையில வளர்ந்தாரே என் தாய சித்திரமெட்டி காரியமானால முடியும்.
ஆமையா, சபாஷ்.
நல்லவனை கொண்டா தானே பாவம்.
ஆமா சாமி,
இப்பேற்பட்ட ஐயோ கொண்டு போக கிடையாது.
ஒரு காலமும் நம்மள சேர.
ஏ மாரியம்மா, ஏ காளியம்மா, ஏ துர்க்கையம்மா, ஏ பத்ரகாளியம்மா, இங்க வா, மகடால போய் கொண்டுட்டு வா.
என்ன சொல்லுங்க, என்னையா என்னையா? சரி, ஆமா, சும்மா சொன்ன இந்த காலத்துல யார் சாமி போவாங்க?
சும்மா சொன்ன போவாடா? விரதங்காரன் போனோம்னா
அதுக்கெல்லாம் தனித்தனியா பீஸ் இருக்கு சாமி.
அதெல்லாம் ஆள் ரெடியா இருக்கு. நீர் இந்த வீடியோ எடுக்க 2 பேர் நைட்டு போங்க, தனியா எடுத்து அடுத்து வச்சிருவாங்க. விட மாட்டேன்.
கல் கொடைக்கா.
ஏயா நம்ம ஆளு நல்லா இந்த கதையை கேட்கணும்.
என்ன எப்படி?
மாரியம் வந்து சாந்தருவக்காரி, காளியம்மாருக்கு 7 யானை படம் உள்ளவாளாம்.
ஆமா சாமி, ஆக்ரோஷத்தோட இருப்பான்.
நம்ம நாட்டுல 2 பேத்துக்கு வீரம் அதிகம்.
உண்டு உண்டு.
ஆஞ்சினருக்கு அவர்கிட்ட இருக்க வீரமே அவருக்கே தெரியாதாம் ஆஞ்சினருக்கு.
ஆமா சாமி, ஆமராஜ். சரி,
அது மாதிரி காளியம்மாருக்கு 7 யானை படம் உள்ளவளாம்.
ஆமா ஆமா சாமி, ஆமா.
மாரியம்மா சாந்தருவாக்காரி, துர்க்கையம்மா அதோட குறைஞ்சவா, ரொம்ப வீரத்துல வட்டவா காளி.
சரி, காளியம்மா. ஆமா சாமி.
அப்பந்தான் நினைக்கார் பகவான், இவன் ஆறாயிரம் ஆயிரத்தாஞ்சாவில ஈயாயிரம் ஹேமத்தை கேட்டான்.
எப்படி நம்மளும் கொடுத்துட்டோம்,
ஒரு ரத்தம் பூமியில விழுந்தா 1000 மகனார் மறுப்பார்த்த கேட்டான்.
அதவும் கொடுத்தாச்சு.
ஆனால் அப்பெண்ணால் அது ஒருத்த கேட்கல.
சரி, நம்மளும் கொடுக்கலை.
அப்படியால யாரால கொள்ள முடியும்?
அட்டகாளிகள் 8 பேரால தான் முடியும்.
என் தாயார சித்திரப்பட்டி காளியம்மனால தான் முடியும்.
சபாஷ்.
நல்லவன கொண்டாட்ட பாவம்.
ஆமா சாமி,
இப்பேற்பட்ட அயோக்கியனை கிடப்பாங்க கிடையாது.
ஒரு களம் நம்மள சேராது.
ஏன் மாரியம்மா, ஏன் காளியம்மா, ஏன் துர்க்கையம்மா, ஏன் ஆண்டவராயம்மா அழைக்கார் வாருங்க.
என்ன சொல்லுங்க சாமி. என்னய்யா எப்படி சாமி?
யார் அழைக்காரியம்மா?
யாரு?
ஏன் மாரியம்மா
காளியம்மா
சித்திரப்பட்டி
காளியம்மா.
காளியம்மா,
வீரப்பெல்லாம்
ஏன் காளியம்மா, ஏன் மாரியம்மா, ஏன் பத்திரகாளி, ஏன் துக்கையம்மா, ஏன் காந்தாரியம்மா, நேற்று பேர் அழைக்காரு.
ஆமையா அப்படி என்ன சாமி சொல்லுங்க. என்னையா? சரி,
என் தாயான மாறி வாத்தா மாரப்சல் எடுத்தா அப்படி தூர போடுதான்.
எப்படியா எடுத்து அடடடா ஒரு சொத்து.
இடுப்புல சுத்தா காளி, ஒரு கிலோ சூடாயுதம், வந்த பாலர்வா, வீர பல்லு, வார பல்லு, ஏன் ஆதரச்சு பத்திரகாளி 10 கையோடு நிக்க
ஆமா சாமி. அருவா, விரி சடை, கொடி நடை, மூணு முகத்தோட நிக்க முப்புடாதி.
பரம் தெரிய மாதிரி கேட்டாரு.
எப்படி நாங்க யாருங்க இருக்கட்டும், நீங்க யாரு சாமி?
நீங்களே யாருமா? நான் யாரு தெரியாதா?
தெரியாது ராசா.
நான் தான் நாட்டுக்கு படிகள் இருந்த பகவான்.
நீங்க தான் பகவானா கேள்விப்பட்ட ஆளிப்பத்தான் நேர்ல பார்த்திருக்கேன் சாமி.
நான் நல்லா இருக்கனா?
ஏன் அப்ப உங்களுக்கு என்ன சைக்கிள் செயல் ஓடைத்தா தண்டிக்கு போட்டிருக்காரு, நேரா போக்கஸ் லைட்டை கட்டிருக்காங்களா, ஆளுக்க கண்ணை பருகி சாமி.
சரியா?
தக்க தக்கன்னு எம்ஜிஆர் எனக்க மின்னுதர.
நீ எம்ஜிஆர் ரெண்டு பாத்திருக்கியா?
அதெல்லாம் பார்த்துருக்கு, படத்துல பார்த்துருக்கு, பிரச்சாரம் எல்லாம் ரெண்டு பேரும் பண்ண போயிருக்கோம்ல.
ஏயா, நான் சித்திரவட்டியாது நல்லா அந்த கதையை கேட்கணும்.
என்ன எப்படி
பொம்பளை எவ்வளவு கறியும் சோறும் சாப்பிட்டு தன்னால கயத்தார் சந்தைக்கு விற்கப்பட ஆடு சாப்பிட முடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
காத்து வேற நல்லா அடிக்கல.
நல்ல கறியும் சோறும் சாப்பிட்டதுக்கும் இந்த குளுந்த காத்துக்கும் அப்படி நம்ம வில்லுப்பாட்டு பாடுறதுக்கு ஒரு தாளாக்குற மாதிரி இருக்கு அக்காமர்களுக்கு.
ஆமா சாமி. சரி, அண்ணன் சொக்குது.
சொக்குது. இந்த சண்டால எப்ப முடிக்க போற, தூங்க வர மறுமேடும் அதுல வர பொம்பளை போற பாரி பாரி புலம்தான்.
ஆமா சாமி.
இவரை வேற வர சொல்லியாச்சே.
வீட்டுக்கு போனாலும் கத்திக்கிட்டே இடப்பான தூக்கம் வராத.
தூக்கம் இல்ல இந்த ஆளுங்க இங்க ஒரு பாடல் நம்ம தூங்க அங்க தூங்கிட மாட்டோம். யாரு முக்குக்கு முக்கு கட்டி இருக்காங்க. இந்த அழகாட்டுல எங்க தூங்க அப்படி பொம்பளை வேஷம்.
ஆமா சார்.
என் மகா அழைக்காரு.
ஆமையா.
ஐயா நம்ம ஆளுங்க நல்ல இந்த கதையை கேட்கணும்.
என்ன?
அப்பல கதையில யார் மத பிறந்தவனா?
மாரியம்மா
கதையில தான் பூமியோட பெண் பிறந்த மாரியமானோ.
சொன்னோம்.
மாரியம்மா மத பிறக்கல, வடக்குத்தியம்மா தான் மத பிறந்தவன்.
பிறகு ஆமா சாமி.
இன்னைக்கு நம்ம ஊர்ல அம்மங்கள் பொங்கல் நடக்குன்னா துள்ளு மாடிச்சு பாலக்கரங்கரிச்சு கூழ் காய்ச்சி அவளை வழி அனுப்பிட்டு வந்தா தான் இங்க சாமப்பூர் நடக்கும்.
சரி. அப்படி உண்டு உண்டு.
பகவா எப்படி ஏமாத்த வந்திருக்காங்கது அக்கா வடகுத்தியம்மன் தெரிஞ்சு வச்சு.
ஆமா சாமி. அவளுக்கு தெரிஞ்சு போச்சு.
என் தாயான வடகுத்தியம்மன் வருங்க.
எப்படி?
அடியே மாரியம்மா, அடியே சித்திரமெட்டி காளியம்மா, நான் தாய காலமான குடும்பத்துல மூத்த மகா, நான் பைத்தியா சொல்ல கேளுங்க.
என்னக்கா சொல்லுக்கா? ஆமடியா.
இந்த பகவான பார்த்தா எதை ஏமாத்துக்கிற மாதிரி கிடையாது.
என்னக்கா? சரி. பெறாடுக்காரு போல தெரியுதாரு, மொழியே சரியில்லடி பெரட்டி பெரட்டி மொழிக்காரு சார்.
யாரே வடகுத்தியம்மா சொல்லுதா, என் தாயார சித்திரமெட்டி காளியம்மன் துக்கையம்மன் சொல்லுதா,
ஆமா சாமி. எப்படி? என்ன பகவான் எதை சொல்லது வராரு, குறுக்கோருக்கு விழுந்து காரியத்தை கெடுத்துறாரு சண்டாரு.
நீங்க சொல்லுங்க பகவான.
ஆமா சாமி.
என் தாயான வடகுத்தியம்மன் வருங்க.
எப்படி?
ஆரியரகை வருகிறா.
என்ன சாமி?
நாம 8 பேர் பெண்ணா பிறந்திருக்கோம்.
ஆமையா.
நாம 8 பேர் பெண்ணா பிறந்தும் கூட ஆம்பளை பிள்ளை வரக்கிளியே
அப்படி இருந்தா கூட தட்டி கேட்க ஆள் இருக்குன்னு யாரும் பயப்படுவாங்களே.
நாம ஆனாத்தவாயிட்டமே.
போயிட்டோமே.
இன்னைக்கு ஆணா இருந்தாலும் பெண்ணா நல்லா அந்த கதையை கேட்கணும்.
எப்படி?
பிறந்த அக்கா தங்கச்சியோட பிறக்கணும், பிறந்த அண்ணன் தம்பியோட பிறக்கணும்.
ஆமா சாமி. சரி.
ஆண்களாவே தனியா பிறக்க கூடாது, பெண்களாவே தனியா பிறக்க கூடாது.
கூடாது. ஆமா சாமி.
அவ அழுகிறாள், அழகாதே அழுகிறாள்.
வடகாசி.
ஏன் தாயா இருந்தால் பெத்தாளா இல்லாம போயிட்டாள.
ஆமா சாமி.
இன்னைக்கு பெத்தாளா இருந்தாளா
பேயெடுத்தோ செத்துடுவாள்,
வளர்த்தாளா இருந்தாளா?
வங்கொலையா மாண்டிடுவாள்.
அதாவது ஒரு பெத்தவளுக்கு ஒரு ஆபத்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன், பெத்த தாப்புன்னு தெரியாதான், பெத்த தாய்க்கு தெரியுமா?
என்ன? ஆமா சாமி. தெரியாது அவளுக்கு தெரிஞ்சு.
ஒரு பிள்ளைக்கு ஒரு ஆபத்து வரப்போதுன்னா தகப்பனு தெரியாதா, பெத்த தாய்க்கு தெரியுமா?
ஆமா. சரி. ஆமா சாமி.
அந்த வலது கண்டு துடிக்கும், வயிறு எறையும்.
ஆமையா. சரி.
இன்னைக்கு இந்த பழைய காலத்து பொம்பளை நம்ம ஆளு பொம்பளைய சொல்லுவா, என்னன்னே தெரியல, எனக்கு ஒரு வாரமா சும்மா ஒரு வாரமா வலது கண்டு துடிச்சுக்கிட்டே இருக்கு.
எப்படி? ஆமா சாமி. வயிறு வேற இறையுது.
ஆமா, நடக்கிற அறிவு கேட்டோம்.
ஆமா சாமி.
அதே மாதிரி பெத்த பிள்ளை அவன் கருணாடியா போறான், பொருள் அழகா போறான், குடும்பத்தை அழகா போறான்னா பெத்த தாய்க்கு 2 வருஷம் முன்னாடியே தெரிஞ்சிடும்.
சரி. அப்படி. சரி. எப்படி?
கோச்சிக்காரி இருப்பா, 100 ரூபாய் கொடுத்தா என்ன தெரியாது தாயாத்தா இருப்பா.
இருக்கலாம். ஆமா சாமி.
ஆனா பெத்தவுடைய கஷ்டம் பெத்தாய்க்கு 2 மணி தெரிஞ்சிடும்.
சரி. எப்படி சாமி?
கூப்பிட்டு சொல்லுவா, ஏழங்கவா உன டயம் காணாது, உன் போக்கு சரியில்லை, குடும்பம் அம்பா போயிரும், அவனோட சேராத, குடியாரப்ப அந்த பைத்தியார் தாய் சொல்லுவா.
எப்படி? ஆமா தம்பி. ஆமையா. சரி. ஆமராசா. வேண்டாம் ஐயா, உன்னையும் கெடுத்துருவான். ஆமா சாமி.
நம்ம ஆளுக்குடிய சொன்னா கேக்குங்களா?
அடங்க மாட்டான்.
அவன் கூட சேரா இவன் அப்புறம் எவன்?
நாளைக்கு நீ செத்தன எந்த பையன் உன்னை தூக்கி போட வருவான், ஒத்தியில மண்ணு கட்டிக்கிட்டு இருப்பான்.
ஏயா நான் சித்திரம் விட்ட ஆளு நல்லா இந்த கதையை கேட்கணும்.
என்ன எப்படி சார்?
ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பெத்ததாய் பெத்ததாப்பன்னு சொல்ல கேட்கலையோ அன்னைக்கே இந்த பிள்ளைக்கு அழிகாலம் தான்.
சரி. அப்படி தாய் சொல்ல கேட்காத ஒவ்வொரு தலைகீழாதான் தொங்குமா?
எந்த ஒரு தாய் தாப்பனும் தன் பிள்ளை கெட்டு போய் சம்மதிப்பாங்களா?
சரி. அது கிடையாது.
அந்த ராய் தாப்படு சாப்பாடு கொடுத்தோமோ கொடுக்கலையோ அந்த ராய் தாப்படு காசு இருக்கும்.
சரி. எப்படி வாங்க இந்த சாமியார் எனக்கு நல்ல 1 கிலோவுல பெரிய சங்கிலி அவன் வாங்கி கழுத்துல போட
என் பிள்ளை காட்டப்புறம் வாங்கிருட்டும், இந்த வீட்டப்புறம் கட்டிருட்டும். தாயோடது சங்கிலியோடு தானே இருக்கான்.
அந்த இட்டா தண்டிக்கு போட்டேன்னா கண்ணை உருக்குதுல சாமி. அந்த டாலரை மட்டும் கலட்டி கொடுத்துட்டு ஜென்மத்துக்கும் அதை பத்தி பேச மாட்டேன்.
சரியா?
இன்னைக்கு இந்த காளியம்மன் கோயில்ல சத்தியம் கூட பண்ணிடுறேன், பேச மாட்டேன். படிச்சுக்கிட்டு இருக்க ரெண்டு பேரும் நாங்க போயிட்டு வரோம்.
ஆடியே வாருடா வாங்கடி அரமனை பார்த்து பெரும்ட்டா.
என்னக்கா இந்த ஜோலி வேண்டாங்க.
யாரு வடகுத்த பெரிய மனுஷிலாவா? இன்னைக்கு வடகுத்த சிலைய பாருங்க, மண்ணை கூட்டி வச்சுதான் கும்பிடுவாங்க.
ஆமா.
அந்த மண்ணை பார்க்கறதுக்கு ஒரு தோரணையா இருக்கும்.
ஆமா சாமி உண்டு.
மாரியமகால மஞ்சளை தானே.
ஆமா.
இன்னைக்கு விருதுநகர் மாவட்டத்துல பாருங்க கழிச்சலை கிடையாது இல்ல.
இல்ல.
விருதுநகர் மாவட்டத்துல சாமக்குடையும் கிடையாது.
ஆமா சாமி.
நம்ம விருதுநகர் மாவட்டத்துக்கு இங்கிட்டு தான் சாமக்குடை மாவழக்கு நடக்குதோ இங்கதான், வேற எங்கேயும் கிடையாது.
சாம கூட. ஆமையா. ஆமா சாமி.
விருதுநகர் மாவட்டத்துல ராஜகோரம் வச்சு கட்டிருப்பாங்க.
சரி.
உள்ள போய் பார்த்தா மஞ்சள் தான் இருக்கும், பீடம் தான் இருக்கும்.
சாதாரண பீடம்.
நான் இப்ப மதுரை பக்கத்துல ஒரு ஊர் விருதுநகர் பக்கத்துல பாட போயிருந்தோம்.
ஆமா சாமி. சரி.
அவங்க பாருங்க 7 நிலை வச்சு கட்டிருக்காங்க, ராஜகோரம் கட்டிருக்காங்க. நாங்க உள்ள போய் சாமிட்டோம், நானும் தம்பி போறோம்.
ஆமா சாமி.
உள்ள போனா மண்பீடம் தான் இருக்கு.
சரி. சின்ன பீடமா இருக்கு.
அவ காளிமலை கோயில் மாரியம்மா விழுப்புரம் மண்பீடம் தானே. இப்ப கள்ளிச்சலை இப்ப சமயத்துல இப்ப ஒரு 10-20 வருஷத்துக்குள்ள கள்ளிச்சலை நம்ம நாட்டுக்கு வந்தது.
ஆமா சாமி. ஆமா.
மஞ்சள மண்ணுல இருக்க பாரு காளிமலை கேட்டுக்கான்ல, எனக்கு கல்லாத வீடு ஆகாது, மண் குழைச்சுதான் பீடம் போடணும்.
எப்படி மண் குணத்தான். ஆமா சாமி.
அதனால இன்னைக்கு வடக்கு மண் குழைச்சுதான் பீடம். நான் சொல்றதா வாருங்க.
ஆமா சாமி. எப்படி?
அடியே தங்கியமா இருக்கலாம்.
என்ன?
ஏன் தாடி அரண்மனை பத்தி பெருமிட்டான்.
ஆமராசா.
என் தாயார சித்திரப்பட்டி ஹாரி கேக்கா, ஏ அக்கா உன் சுவாணி பாரு போடியார
எப்படி? என்ன பேசாம கடையும் அதுல ஓட்ட இதுல ஓட்டன்னு பேர்.
பாவம் என்னமோ சொல்லு, நீங்க சொல்லுங்க பாவன.
ஆமா சாமி.
அதாவது வருகிற உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
என்ன கல்யாணம் ஆகல கன்னி பெண்கள் சாமி 8 பேரும்.
எனக்கு பார்வை ஒருத்தி இருந்தா.
சாமி இத்தனை வயசுக்கு மேல மண்டை ஒரு மாதிரியா சொரியுது. என்ன முன்னாடியே சொல்லியிருந்தா வீட்டுல கல்யாணம் முடிச்சிருப்பாங்கல்ல.
அதாவது வருகளே மகேந்திர பட்டணத்துல பச்சரிசி வனமதியில மகடாக்கு ஒருத்தர் இருக்கான்.
என்ன? ஆமா. சரி. இருக்கான்.
அவன் 60,000 மந்திரி வச்சிருக்கான்.
24 லட்சம் காவலர் வச்சிருக்கான்.
தங்கத்தினால கோட்டை கட்டியிருக்கான்.
தரணி எல்லாம் ஆண்டு வர்றான்.
நீங்க 8 பேரும் மகடாசுரனை கொன்னு அவன் கோட்டையை அழிச்சிட்டு வந்துட்டிய
ஆமா சாமி. சரி.
ஆமா சாமி.
போன 8 பேரவும்
மொத்தமா தாலி கட்டிக்கிட்டு நானு.
தாலி கட்டிக்கிறேனாரு.
ஆமா சாமி.
என் தாயான வடக்குச்சியம்மா சொல்றதா, அடியே காளியம்மா, அடியே மாரியம்மா, ஒருத்தனை கொண்டு ஒருத்தர் வாழலாமா?
எப்படி? என்னக்கா? சொல்லுக்கா. அது தப்பு இல்லையா?
நம்ம பிறந்தனைக்கு இன்னொருத்த பிறந்திருக்க மாட்டானா?
இனிமேலா பிறக்க போறான்.
ஏன் வேண்டாலே இந்த பகார பார்த்து ஏமாத்துக்கிற மட்டுமா இருக்கு.
அரண்மனைக்கு பேருவ முடியும் வேண்டாம்.
ஏன் ஏன் காளி, ஏன் ரங்கம்மா, ஏன் குட்டமாரி சொல்ல கேளு, கிளம்புங்க.
ஓய் சொல்லு. ஓய் வா வா கிளம்பு. ஆமா சாமி.
என் தாயான வீரத்துல சொன்னவன் இல்லையா சித்திரவாட்டி காளி கேக்கா, ஏய் நான் மின் வச்சால பின்னெடுக்க மாட்டேன்.
ஆமா. என்ன சாமி? என்ன பழக்கம் இல்லை எனக்கு.
எங்களோட போர்க்களத்துக்கு வாரிதான் வரலையா?
வா வா.
நான் சொல்லி 6 மாசம் ஆச்சு சாமி, வாரேன்.
6:30 ஆனாலும் விட மாட்டான்.
வாரியா? வாரேன் சாமி. அப்படியே போய் பாரு.
நீ ஒரு சத்தியம் பண்ணு இன்னைக்கு.
என் தாயான காளியம்மா மாதனாருன்னு கொள்ளவிருக்கு என் சித்திரம்பட்டி காளி படையெடுக்கா வாருங்க.
ஆமா சாமி. ஆமையா. எப்படி?
என்ன படையெடுக்காரிமா அவாஹாரா பாட
என்ன சாமி? எடுத்தால்
அதிகதாரா
ஆகமே
என் சித்திரம்பட்டி காளியம் அவ அக்காலத்து
காளியம்மா எட்டு பேரும்
அவ கூடாரி
அடிபடைந்து
அவ குதிரை படதானே ஆள பட எடுத்தாளா அதிக நேரம் அவ குதிரை படை எடுத்தாளா அவ ஓடுறதுக்கு பறக்கிறதோ பட்டினிய போராட
படையெடுத்து படையெடுத்து
படையெடுத்து
ஓட்டமாக ஓட்டமாக ஓடுனாலே ஓட்டமாக அட்டகாலி எட்டு பேரும்
படையெடுத்தா குதிரை படையெடுத்தா பறக்கும் படையெடுத்து பத்தினியா காளி போறான்.
அதிக நேரம் ஆயிரும். ஓட்டத்துக்கோ நேரம். பத்தினியா காலி வர்ற. ஆமா சார்.
ஒரு வாசலுக்கு 6 லட்சம் காவலர் வச்சிருக்கான்.
4 வாசலுக்கு 24 லட்சம் பேர் இருக்கான்.
கூடார அடிப்பிடிச்சு குதிரை படைகளோட போய் வடக்கு வாசல்ல போய் என் தாயான சித்திரம்பட்டி காளியம்மா வலது காலத்தான் வச்சிருக்கா.
ஆமா சார். அப்படியே என்ன செய்தா? ஆமா சாமி.
அதுல ஒரு காவலாளி கேட்டான், இது யாருன்னா யாரு கேட்டான் பாருங்க.
எப்படி? ஆமராஜ் சார். சரி,
வந்ததே சித்திரம்பட்டி காளியம்மாள் கோவம்.
எப்படி வருது? என்ன
என்ன யாரு பையன் விசாரிச்சிருக்க?
புது பஸ் ஸ்டாண்ட்ல கேட்டுச்சு ஒரு சாமத்துல.
என் தாயான காளியம்மா
ஆமா சாமி.
என்னுடைய எங்க அம்மையான துர்க்கையம்மா காந்தாரியம்மா யாரை கேட்டதற்கு என் தாயார காளி என்ன செஞ்சார் பாத்தியா?
ஆமையா. சரி. ஆமா சாமி. எப்படி சாமி?
ஐயா வடக்கு கோபமாதையா
காளியம்மா
காளி திரும்பிலாச்சா
அடைச்சிட்டாளே
காளியம்மா
காளியம்மா
காளி
காளிக்கும் வாசலேலே,
காளி
காளிக்கும் வாசலேலே, காளி நாகக்காடு பண்ணுதாளே.
தாயார காளி யாருன்னு கேட்டதற்கு 28 படத்தை 24 நூத்துல அறுத்து போட்டான்.
ஆமா சாமி. சரி. அறுத்து குமிச்சுட்டா 8 பேரும்
கால் வேற, கை வேற, தலை வேற, துண்டு துண்டா போட்டிருக்கா.
அறுத்து போட்டா. சரி.
ரத்த ஆறு ஓடுது. ஒரு கிலோ சூடாயுதம், ஒரு கிலோ பாலருவா, கீழே பல்லு, போற பல்லு, ரத்த கோலத்தோட நிக்க காளி.
ஆமா சாமி. அப்படியே அருவா விரி சடை பொடி நடை 10 கையோட நிக்கா பத்திரகாளி.
கேக்கா துக்கையம்மா கேக்கா, ஏடி காளியம்மா, ஏடி பத்திரகாளி, நம்ம ஒருத்தனோட வாழறதுக்கு இத்தாயிரம் கூட செஞ்சிருக்காம நல்லா இருப்பான் தான் கேட்டிருக்கான்.
என்ன சொல்லுக்கா? என்னம்மா? சரி. பொண்ணு குமிச்சிட்ட மேட்டி. சரி.
வந்ததே காளியம்மாளுக்கு கோபம்.
எப்படி வருது? என்ன இன்னும் காவாசிதான் மிச்சம் கிடக்கு.
முக்காவாசி வந்தாச்சு, நான் இப்படியே விட்டுட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோ.
ஆமா சாமி.
காளியம்மன் யாருக்கும் தெரியுமா?
கையெடுத்து கும்பிடுவாங்க, மாலை போட்டு கும்பிடுவாங்கள நம்மள.
மாரியம்மன் யாருக்கும் தெரியுமா?
என்னையா?
இவனை சுவாலி முடிக்கணும்டா.
அப்பதான் என் மனசு ஆற அதை செய்யும் போத.
என் தாயார காளியம்மா 28 மடத்தரங்க சித்திரம் பெட்டி காளி எப்படி ஹத்து போடுகிறார் பாத்தியா?
ஆமா சாமி. எப்படி
அந்த ஆத்திரத்தை குமட்டதவோ, அந்த ஆத்திரத்தை குமட்ட
குமிச்சது போ.
என் தாயார காளியம்மா
ஆமா சாமி.
நடையா
பட்டுட்டாலே
ஐயா கொலவாரே சாச்சதவோ கொலவாரே சாச்சது
காத்தது போல்.
என் கொலகார பாதை வெட்டி காளி குறுக்கு வந்தா வெட்டி
ஆமசாமி வெட்டிட்டாலே.
ஏயா கொலை வாரே சாச்சது போல ஏன் வாழ வெட்டி காளி கால் வேற கை வேற தலை வேற துண்டு துண்டு அறுத்து போட்டிருக்கான்.
ஆமையா. சரி. ஆமசாமி. அடுத்து குமிச்சுட்டா 8 பேரும்.
குமிச்சிட்டு யார கொல்ல போறா?
சரி. யாரு?
ஏழு அறக்குள்ள இருக்கானே மகுடாசுரன்.
ஆமசாமி.
என் ஒப்ப மகன் நல்லா கல்லு ஜாரை கலந்தடிச்சு நல்லா கனத்த போதையில அசால்ட்டா அரமனைக்குள்ள படுத்திருக்கான்.
ஓய் குடிச்சு விட்டு ஆமையா புரட்ட ஓட்டு தூங்குதான்.
எப்படி படுத்துறாம்னா, நம்மளை சுத்தி 60,000 வந்துட்டு இருக்காங்க.
எப்படி சாமி? 24 லட்சம் காவலர் இருக்காங்க.
அவங்கள என்ன கொள்ள நம்மளை யாரு கொல்ல முடியும்?
அவங்கள தாண்டியா எவனும் கோட்டைக்குள்ள வந்துட போறான்.
ஆறிட்டு நல்லா கல்லு ஜாரை கலந்தடிச்சு வீர ரெண்டா தோல்ல வச்சு அசால்ட்டா புரட்டோடு தூங்குதான்.
சரி. குடிச்சிட்டு ஆமா சாமி. எப்படி எப்படி ராசா?
எப்படி புரட்டு வர்றான்?
நல்ல பெரிய வீட்டுல பெருச்சாலி அரிசி மூட்டை ஓட்ட ஓட்ட கணக்கால இருக்கும் ஒரு கொரட்டை வரத்தானே செய்யும்.
போராட்ட ஓடுறா.
சரி.
என் தாயார காளி பார்த்தா ஏழ நீங்க மூணு ஒரே சம்பளத்தை வந்திருக்கீங்க, இங்க புதுசா ஒருத்தரை கூட்டிட்டு வந்திருக்கேன், அது வேற.
எப்படி? ஓய் நாக்க நாக்க துருத்திக்கிட்டு வாரி பின்னாடி அவன்.
சுரண்டிக்கிட்டு வேற இருக்க.
என் தாயார காளியம்மா
ஆமா சாமி.
7 பாத்தீங்களா? என் தாயார காளி பார்த்தா ஏழை ஒப்ப மகன கொல்லத்தன காளி வந்து பிறந்திருக்க விட்டேயா.
ஆமையா. எப்படி? ஆமா சாமி. சரி.
என் தாயார காளி என்ன செஞ்சார் பாத்தியா?
எப்படி?
சேர்ந்து நல்ல
காளியம்மா காளியம்மா.
போன வெறியோட என் தாயான காளி உச்சில ஒரு பிடி வேற கீழே எடுத்து போட்டா.
ஆமா சாமி. அப்படி ஒரு பிடி. ஆமையா.
ஒரு பொம்பளை கீழே எடுத்து போட்டா கீழே விழுதா.
குடி போதையில இருக்கான்.
அதான் குடியார வச்சு ஒளிஞ்சா போச்சு.
ஆமா சாமி.
அது குடியாம இருப்போம்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
8 பேர் என்ன பேரும் நான் விட்ட முடியுமா?
வாங்கின வரோம் அப்படி இருக்கு.
என் தாயான காளி வாரா உச்சில ஒரு பிடி வேற கீழே எடுத்து போட்டா.
ஆமையா. ஒரு பிடி. ஆமா சாமி.
ஆறு பொத்து பொத்து சர்ச்சி பஸ் மார்க்கா.
சரி.
நெஞ்சில ஒரு மிதி சூடாச்சு எடுத்தா நடு வயிற்றுல ஒரு குத்து, ஒரு குத்து குத்துட்டு காளிமா சொல்றா வாருங்க ஒரு வார்த்தை.
விதி எடுத்து ஒரு குத்து, எப்படி சாமி?
எங்க மாரியக்கா, உனக்கு ரத்தம் விட முடியாது, உனக்கு ரத்தம் முடியாது.
என்ன? ஆகாது.
சுத்துற பேரு பாத்தீங்களா?
சரி.
இன்னைக்கு மாரியம்மனுக்கு ரத்தம் கிடையாது இல்ல, காளிமலத்துல ரத்தம்.
ஆமா சாமி. இல்ல. ஆமையா.
நான் இருக்க முடியும் மாரியம்மனுக்கு கிடா ரத்தம்ல, மாரியம்மனுக்கு கிடையாது.
சரி. பிறகு ஆமா சாமி.
கருப்பாசாமி வைரவசாமி தான். மாரியம்மன் இருக்க முடியும் மாரியம்மன் சைவம் தானே.
சரி.
ஒரு குத்து குத்தி இருக்கா.
ஆமையா.
அப்ப காளி சொல்லுதான், யாரோ சித்திரப்பட்டி காளியம்மா சொல்லுதா, ஏக்கா வயல குத்திட்டேன், சூடாயத்தை மேல ஒரு ரத்தம் சாயும், உனக்கு ரத்தம் பிடிக்காது.
எப்படி சொல்லு? என்னம்மா? ஆமாக்கா. படம் குடமா வரும். ஆமாக்கு.
ஏய் நீ சொன்ன எந்த அளவு கேட்க உள்ள போ.
என்ன? டக்கருக்கு அடியில ஓ.
அது அப்போ தங்கச்சி சொல்ல மாரியம்மா கேட்டா.
சரி. அக்கா கேட்டிருக்கா.
ஆமாம்மா, தங்கச்சி சொல்ல அக்கா கேட்டிருக்கா. அந்த காலத்துல கேட்டிருக்கா. இப்ப காலத்துல தங்கச்சி மாதிரி சொல்ல அக்கா மாதிரி கேட்பாளா?
ஆமா சாமி. கேட்க மாட்டான்ல.
இப்ப அக்கா மாதிரி சொல்லுவா, ஏய் என் புருஷன் சொல்ல நான் கேட்க மாட்டேன், உன் சொல்ல கேட்கவா?
ஓய்,
என்ன கேட்ட?
என் புருஷன் 4 நேரம் தூக்கி போட்டு மிதிச்சுக்கிட்டேன்.
அதான் உனக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டானோ. வாங்கிட்ட நல்லவனா இருந்தா வாழ முடியாது.
தங்கச்சி சொல்ல அக்கா கேட்கா, ஏக்கா மாரியக்கா உனக்கு ரத்தம் விட முடியாது, நீ அதை தள்ளி போய்க்காங்க.
சரி. என்ன? ஆமாக்கா. சரி.
அப்ப தங்கச்சி சொல்ல மாரியம்மா கேட்கா. அவ காரியமா சூடாயத்தை உருவதுக்கு முன்னாடி மாரியம்மா முகத்தை இப்ப சிலுப்புதான்.
எப்படி சாமி? ஆமையா. சரி.
இப்படி முகத்தை திருப்பினா பாருங்க, காளிமா சூடா அப்படி மேல உருவுதா, பயம் மேல இருந்து ஒரு ரத்தம் கொட கடமா சாயுது.
ஆமா சாமி. அப்படியே உருவம் பெருசு இல்லவன்.
என் தாயான.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.